வணக்கம் நண்பர்களே, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி pethuparai யில் கீழே வந்து 5 வீடுன்னு ஒரு கிராமம் இருக்குன்னு சொன்னீங்களே, அந்த கிராமத்தை தான் போய் விசிட் பண்ணிட்டு வந்தேன். நீங்கள் பார்க்காதவங்க பார்த்துக்க. இதை தொட்டாச்சினிங்கி செடி. இந்த தொட்டாச்சினிங்கி செடியோட பூ வந்து இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். நல்லா பார்க்கறதுக்கு நல்லா பிங்க் கலரில் இருக்கும். பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க நண்பர்களே. pethuparaiக்கு கீழே, அதாவது பெருமாள் மலை, Kodaikanalல பெருமாள் மலைன்னு ஒரு ஏரியா இருக்குது. அது பக்கத்தில் பழனி பிரிவு ஒரு ஜங்ஷன் இருக்குது. அந்த ஜங்ஷன்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தாண்டி pethuparai, அதாவது cave dalmen இறங்குது. அந்த கேவ் டால்மன்லேருந்து இன்னும் 5 கிலோமீட்டர் நீங்கள் இன்டெப்த்தாக உள்ளே இறங்குனீங்கன்னா இந்த ஏரியா வரும். இந்த ஏரியாவோட பேர் வந்துன்னா 5 வீடு. முன்னொரு காலத்தில் வந்து இந்த ஏரியாவில் வெறும் 5 வீடு மட்டும் தான் இருந்திருக்கு, சரிங்களா? அதனால தான் இந்த ஏரியாவுக்கு வந்து 5 வீடுன்ற பேரே வந்திருக்கு. ஆனால் இப்போ இருக்குது, நிறையா வீடு இருக்குது, ரெசார்ட் இருக்குது, எலிஃபண்ட் வேலின்னு சொல்லி போட்டிருக்காங்க, ஸ்பைஸ் வேலின்னு போட்டு ரெசார்ட் நிறையா இருக்குது. உள்ள ஒரு ஸ்கூலே ஒன்று இருக்குது. அதாவது pethuparaiயிலேருந்து நீங்கள் உள்ளே இறங்கும் போது ஒரு 2-2.5 கிலோமீட்டரில் ஒரு ஸ்கூலே இருக்குது. அதையும் தாண்டி போனீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் தாண்டி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 5 வீடுன்ற கிராமம் வரும். அந்த கிராமத்தில் வந்து ஒரு waterfalls வேறு இருக்குது. அது போக அதுக்குள்ளே 2 ஊர் இருக்குது. ஒரு ஜங்ஷன் பாயிண்ட், நான் ஒரு ஜங்ஷன் பாயிண்ட் இருக்கும். அந்த ஜங்ஷன் பாயிண்ட்லேருந்து ரைட் சைடில், அதாவது இந்த பாதையில் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பாரதி அண்ணா நகர்னு ஒரு ஏரியா இருக்குது. ஆப்போசிட்டில் கணபதி நகர்னு ஒரு ஏரியா இருக்குது. இந்த 2 ஏரியா, அந்த ஸ்பைஸ் வேலின்னு போட்டிருக்கா, இந்த ரூட்டில் போனீங்கன்னா கணபதி நகர்னு ஒரு ஏரியா, 2 ஏரியா இருக்குது. இதுதான் வந்து 5 வீடுன்ற கிராமம். அதாவது கணபதி நகர்ன்றாங்க பார்த்தீங்களா, அந்த கிராமமே இதுதான். அவ்வளோ ப்ளசண்ட்டாக அமைதியாக இருக்குது. எந்த அளவுக்கு அமைதின்னு கேட்டிங்கன்னா குருவி சத்தமே அவ்வளோ சூப்பராக கேட்கும். குருவி கத்துற சத்தமாக இருக்கட்டும், எல்லாம் சருகு உழுகுது பார்த்தீங்களா, அந்த சருகு உழுகுறது அவ்வளோ சூப்பராக கேட்கும் நண்பர்களே. போய் ட்ரை பண்ணி பாருங்கள். வேணான்னுலாம் சொன்னேன், ஆனால் ஹை ரிஸ்க் எடுத்து தான் நீங்கள் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா எப்போ வேணால் காட்டு யானை வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா நான் நடந்து போன பாதையிலே வந்து யானை சாணம் அதிகமாக கிடந்துச்சு அந்த ரோட்டு பாதையில் வந்து. நமக்கே பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் பக்கு பக்குன்னு தான் இருந்துச்சு. ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி தான் அந்த ஏரியாக்குள்ளே வந்து இருக்கிற வீடை ஃபுல்லாக அடித்து உடச்சிட்டு போயிருக்கு. இவர் பாபி சின்ஹா இருக்கார் பார்த்தீங்களா, நடிகர் பாபி சின்ஹா, இந்த பாரதி அண்ணா நகர் ஏரியாக்குள்ளே தான் அவர் ஒரு வீடே கட்டியிருக்காரு, சரிங்களா? அவரும் பிரகாஷ்ராஜும் அந்த vilpattiயோட சேர்ந்த ஏரியாவில் வீடு கட்டியிருக்கோன்னு சொன்னாங்க தெரியுமா, அந்த இடம் வந்து அங்கே தான் இருக்குது. அவரோட வீடையும் வந்து அது வந்து இடிச்சு விட்டுட்டு தான் போயிருக்கு. அதாவது போகிற பாதையில் இருக்கும் போது அதையும் தட்டி விட்டு தான் போயிருக்கு. போகிற பக்கத்தில் ஒரு எத்து அந்த மாதிரி தட்டி விட்டு தான் போயிருக்கு. அவங்களும் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஏரியா அவ்வளோக்கு எவ்வளோ ப்ளசண்ட்டாக அமைதியாக இருக்கும். ஆனால் ஹை ரிஸ்க் எடுத்து யாரும் உள்ளே போய் பார்க்கணுன்னு நினைக்காதீங்க. ஆனால் மக்கள் அங்கே வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான எல்லாமே வந்துக்கிட்டு தான் இருக்குது. ரொம்ப அமைதியான ஏரியா. அமைதியான ஏரியாவை தயவு செஞ்சு கெடுக்கணும்னு நினச்சி யாரும் எதுவும் பண்ணாதீங்க. போய் நான் குடிச்சு ஆட்டம் போடுவேன், நாங்கள் வந்து ஹை ரிஸ்க் எடுத்து உள்ளே போவேன்றதை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அழகான இடத்துல ஆபத்துகள் அதிகம் நிறைஞ்சிருக்கும்.
இந்த யானையோட சாணம் ரீசெண்ட் டேஸில் தான் யானை இங்கே கிராஸ் ஆகிருக்கும் போல்.
ஆபத்து இருக்க இடத்துல இந்த மாதிரி காட்டு விலங்குகள் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா நான் எப்படி சொல்கிறேன்னா, இந்த ஸ்பாட்டில் நான் நிற்கும் போது எனக்கு பின்னாடி ஒரு 500 மீட்ரு தாண்டி தான் அந்த யானை முகாம் போட்டிருக்குன்னே சொன்னாங்க.
வழி நெடுலையும் அதோட சாணம்லாம் கிடக்கு.
யானை வேறு இருக்குப்பா, நீ இந்த இடத்துல வந்து வர்றது ரொம்ப ஹை ரிஸ்க்கு, நீங்கள் வராதிங்க, எங்களுக்கு வர வேண்டிய பொருளாக வந்துக்கிட்டு தான் இருக்குது, ஆனால் யாரும் வராதிங்கன்னு சொல்லி அவங்களே சொன்னாங்க எனக்கு. அதனால தான் சொல்கிறேன், யாரும் அவ்வளோ ஹை ரிஸ்க்கு எடுத்து போகாதீங்க. நீங்கள் போகிறதா இருந்தால் pethuparai வரைக்கும் நீங்கள் தாராளமாக போங்க. pethuparai யில் அப்படி ஒன்றும் ரிஸ்க்குலாம் இல்லை. pethuparai ஏரியா வந்து ரோடு கொஞ்சம் மோசமாக இருந்தாலும் அங்கே வந்து குள்ள மனிதர்கள் வாழ்ந்த குகை அங்கே இருக்குது, சரிங்களா? நீங்கள் போய் அதை பார்க்கணுன்னா தாராளமாக போய் பார்க்கலாம். அந்த அஞ்சு வீடுன்ற ஏரியாவுக்கு நீங்கள் போகணுன்னா ஊர் மக்கள் வந்து மேலே பெருமாள் மலைக்கு வரைக்கும் வருவாங்க. அவங்ககிட்ட நீங்கள் கேட்டுட்டு போகலாம், எப்படி இருக்குது, என்ன மாதிரி டயத்தில் போய் பார்க்கலாம். அதாவது காலையில் ஒரு 10 மணிலேருந்து ஒரு 4 மணிக்குள்ளே, 4 மணி வேணாம், ஒரு 2-3 மணிக்குள்ளே நீங்கள் வந்து போய் தாராளமாக பார்க்கலாம். அதுக்கு மேலே பார்க்காதீங்க மக்கள்.